கன்னியாகுமரி மாவட்டம் Nagercoil இல் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் தலைமையில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. விவசாயிகள் மே மாதம் ஏற்பட்ட புயல் மழையில் தோவாளை கால்வாய் உடைப்பு ஏற்பட்டது, பல நாட்கள் ஆகியும் உடைப்பை சரி செய்யவில்லை என்று கூறி வெளிநடப்பு செய்தனர். பின் நெல் நாற்றுகளுடன் தரையில் அமர்ந்து முற்றுகை போராட்டத்திலும் ஈடுபட்டனர். நாங்குநேரியைச் சேர்ந்த மாணவன் சின்னத்துரை பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். கடந்த ஆண்டு அவர் சக மாணவர்களால் கொடூர தாக்குதலுக்கு ஆளானார். சாதிய பாகுபாடு காரணமாக தாக்குதலுக்கு ஆளான சின்னத்துரை அதிலிருந்து மீண்டு வந்து பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்தார். இந்நிலையில் அவரை நேரில் வரவழைத்த விஜய் சால்வை அணிவித்து பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கி மகிழ்வித்தார். தமிழகத்தில் ஆணவ குற்றங்களை கட்டுப்படுத்த சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் உச்சநீதிமன்றம் ஆணவ கொலைகளை தடுக்க மத்திய மாநில அரசுகள் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை பட்டியலிட்டுள்ளதாக கூறிய அவர், அவற்றை செயல்படுத்த திமுக அரசு முன்வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச மற்றும் தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகம் சார்பில் பங்கேற்று வெற்றி பெறும் நூறு வீரர்களுக்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு அடிப்படையில் அரசு பணி வழங்கப்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக விளையாட்டு ஆணைய விடுதிகளில் தங்கி பயிற்சி பெறும் வீரர்களுக்கு ஒரு நாள் உணவுப்படி ரூபாய் இருநூற்றி ஐம்பதில் இருந்து முன்னூற்றி ஐம்பதாகவும் சீருடை மானியம் ரூபாய் நான்காயிரத்தில் இருந்து ரூபாய் ஆறாயிரமாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் விஜய் கட்சியுடன் இணைந்து நாம் தமிழர் கட்சி போட்டியிட வாய்ப்புள்ளதாக சீமான் சூசகமாக தெரிவித்துள்ளார். விஜயின் கல்வி விருது வழங்கும் விழாவை பாராட்டியுள்ள அவர், போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்து விஜய் பேசியது கவனத்தை ஈர்த்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் கூட்டணி குறித்து உரிய நேரத்தில் ஆலோசித்து முடிவு அறிவிக்கப்படும் எனவும் சீமான் கூறியுள்ளார். தமிழகத்தில் கடந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சட்டமன்ற தொகுதி வாரியாக முதல் மூன்று மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு நடிகர் விஜய் பரிசு வழங்கினார். சாதனை படைத்த மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கும் விஜய் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழுடன் வைர மோதிரம் ஒன்றையும் பரிசாக அளித்தார். அதனை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட மாணவர்கள் நடிகர் விஜய்க்கு நன்றி தெரிவித்து சென்றனர்.
டெல்லியில் பெய்த வரலாறு காணாத மழையால் பல்வேறு இடங்கள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. மேலும் பலத்த காற்று வீசியதில் டெல்லி விமான நிலையம் மேற்கூரை இடிந்து விழுந்து மூன்று பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு நேரில் விரைந்த மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அங்கு ஆய்வு மேற்கொண்டார். இதனிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிற்கு பிறகு நேற்று மிக அதிக அளவில் மழை பொழிந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் வழக்கு விசாரணைக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு சிபிஐ அவரை கைது செய்தது. கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருப்பதை அறிந்து அவரை சிபிஐ அவசர அவசரமாக கைது செய்ததாக கூறி ஆம் ஆத்மி கட்சி சார்பில் நாளை நாடு முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி ஆசாத் மார்க்கெட் பகுதியில் கனமழையால் சுரங்கப்பாதையில் வெள்ள நீர் தேங்கியிருந்தது. அப்போது அவ்வழியே வந்த இரண்டு பேருந்துகள் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டன. இதனால் செய்வதறியாது பயணிகள் திணறிய நிலையில் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து அனைவரையும் மீட்டனர். ரப்பர் மிதவை உதவியுடன் பயணிகள் ஒவ்வொருவராக கயிறு மூலம் மீட்கப்பட்டனர். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ நேற்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார். இந்த வகையில் குமரி மாவட்டத்தில் உள்ள இருபத்தி ஐந்து ஊராட்சிகளை பேரூராட்சிகளுடன் இணைக்கக்கூடாது என்றும் பத்து ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக உருவாக்கக்கூடாது என்றும் சட்டமன்றத்தில் அவர் கோரிக்கையாக எடுத்துக் கூறினார். டெல்லியில் நேற்று பெய்த கனமழையால் சாலைகள் அனைத்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் சமாஜ்வாதி கட்சி எம்பி ராம் கோபால் யாதவ் இல்லத்தில் இருந்து வெளியே வந்தபோது முழங்கால் அளவு நீர் இருப்பதை கண்டார். நீரில் கால் வைக்க தயங்கியவரை அவரது ஊழியர்கள் தூக்கிச் சென்று காரில் அமரச் செய்தனர். இந்த வீடியோவை இணையத்தில் பகிர்ந்து ஏழைகளின் கஷ்டம் இவர்களுக்கு தெரியாது என பலர் விமர்சித்து வருகின்றனர். நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் தீர்மானம் கொண்டு வந்தார். நீட் அமலான பிறகு மருத்துவ படிப்பு கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு எட்டாக்கனி ஆகிவிட்டதாக கூறிய அவர், அதனால் தான் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தொடர்ந்து எதிர்த்து வருவதாக தெரிவித்தார். நீட் தேர்வில் உண்மையான விளைவுகளை உணர்ந்து பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாக அவர் கூறினார். நாய் மற்றும் பறவைகளை கணக்கெடுக்கும் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதது ஏன் என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு கணக்கெடுப்பு அவசியம் என வலியுறுத்தியுள்ள அவர், இதற்காக அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றிணைத்து போராட்டம் நடத்த உள்ளதாக எச்சரித்தார். மேலும் வன்னியர் இடஒதுக்கீடு, சமூக நீதி பிரச்சினை குறித்து அமைச்சர்களுடன் விவாதிக்க தயார் எனவும் அவர் சவால் விடுத்துள்ளார்.
டெல்லியில் நேற்று இரவு வெளுத்து வாங்கிய கனமழையால் பல இடங்கள் வெள்ளக்காடாக மாறியுள்ளன. திடீரென கனமழை பெய்ததால் முக்கிய சாலைகளில் தண்ணீர் குளம் போல் தேங்கியது. இதனால் லாரி, கார் உட்பட பல்வேறு வாகனங்கள் நீரில் மூழ்கின. மேலும் குடியிருப்பு பகுதிகளையும் வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகினர். இதனிடையே மழையால் டெல்லி விமான நிலைய மேற்கூரை இடிந்து விழுந்ததில் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். தமிழகத்தில் அரசியல் மட்டுமின்றி அனைத்து துறைகளுக்கும் நல்ல தலைவர்கள் தேவைப்படுவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவில் பேசிய அவர், நன்றாக படித்த மாணவர்களும் அரசியலுக்கு வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். மேலும் நாட்டில் நடக்கும் விஷயங்களில் உண்மை எது, பொய் எது என்பதை கண்டறிய மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மாவட்டந்தோறும் போதை மீட்பு சிகிச்சை மையம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து அறுபத்தி நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் போதை மீட்பு சிகிச்சை மையம் அமைக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழகத்தில் புதிதாக நூறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் என்று மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் இரண்டு குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் உடல் நசுங்கி பலியாகினர். சிவமொக்கா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு வேனில் பெலகாவி மாவட்டத்தில் உள்ள கோவிலுக்கு சென்றுவிட்டு சொந்த ஊர் திரும்பியுள்ளனர். அப்போது குண்டனஹள்ளி அருகே சாலையோரம் நின்ற லாரி மீது வேன் மோதியதில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். கவலைக்கிடமான நிலையில் மேலும் சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீட் ரத்து தொடர்பான தமிழக அரசின் தீர்மானம் பயனற்ற அரசியல் வித்தை என இ பி எஸ் விமர்சித்துள்ளார். ஏழை மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைக்கும் நீட் தேர்வுக்கு எதிராக குரல் கொடுப்போம் என கூறியுள்ள அவர், நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தில் நீட் தேர்வை ரத்து செய்ய மத்திய அரசு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக நீட் ரத்து தொடர்பாக தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து மனு அளித்துள்ளார். அதன் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு முழுவதும் நடந்து வரும் விஷச்சாராய விற்பனை தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுமாறு ஆளுநரிடம் மனு அளித்ததாக கூறினார். முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் இதுபோல இரண்டு அசம்பாவிதங்கள் நடந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார்.